மிஸ்டர் மெக்கானிக் அனைவருக்கும் இரவு உணவு வந்தது பிறகு பேசுகிறேன். இந்த புல்லட் கிளாசிக் 350 இன்ஜின் ஒர்க் இது. அது சிம்பிளாக எளிமாக செஞ்ச டூல் இது. நம்ம டூல் இது நம்ம டேண்டம் ஸ்டெட் ஒன்று இது. பேரிங் காட்டுது, பேரிங் காட்டுக்கு மட்டும் இது. என்கேஜ்மெண்ட் லிவர் இது. ஒவ்வொரு கீருக்கும் தள்ளுறதுக்கு லிவர் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கீரு ட்ரம் ஸ்டாப்பர் லிவர் இது. ஒவ்வொரு கீருக்கும் நம்ம பாய்த்தி போகிற லிவர் ட்ரம் ஸ்டாப்பர். நம்ம ஸ்ப்ளெண்டர் அலனுக்கு போகிற லிவர் வரும் இல்லையா, அந்த மாதிரி லிவர் இது. இது வந்து நம்ம தள்ளுற லிவர், கீர் ஷாப் லிவர் இது. ஸ்ப்ரிங் மாற்றி வச்சுக்கணும். இது 16 ரூபா ஸ்ப்ரிங்கு. நம்ம லாக் உட்கார வச்சு லோட் பண்ணி இழுத்து மாட்டிக்கலாம். ஒரு இன்னரில் இழுத்து மாட்டினா நல்லா எளிமையாக இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா கிக்கர் ஆச்சுன்னா செக் பண்ணிக்கணும். கிக்கர் ஆச்சு அப்புறம் ப்ராஜெக்ட் ஃபுல்லாக க்ளோஸில் இருக்குது. கிளிக் பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் இந்த ஸ்டாப்பை பிளேடு வேணால் உராயும், கரெக்ட் பண்ணி மாட்டலாம். ஓகேங்களா? நம்ம சுசுகி மாட்டு டைப் தான் இது. ஃபுல் ஆல்சி கிட்னா இது. ஃபுல் ஆல்சி கிட் பார்த்தீங்கன்னா 221 ரூபா ஃபுல் ஆல்சி கிட்டு. மற்ற கிக்கர் ஆல்சி கிட் பார்த்தீங்கன்னா இதில் ஒன்று வரும், மேன் கவர் ரெண்டு வரும். அது ஹைட்ரேட் அப்புறம் ஒன்று மாற்றிடுறாங்க. அது ரெண்டு ரொம்ப ஸ்டக் ஆகிட்டு இது பழசு இருந்தது. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர் ஆயில் ஊறிட்டு இருக்குது. இந்த மாதிரி டைப் உட்கார வச்சோம்னா பின்ன பின்ன மேலே பின்னு காட்டு பின்னு காட்டு ஷாவர் காட்டு போட்டோம். இந்த அளவுக்கு பிளேட் போட்டால் போயிடலாம். டேப்பர் வாஷர் எடுத்து கரெக்டாக உட்கார வச்சிங்க. சரிங்களா? இது அது டேப்பர் வாஷரு வெளில போடலாம். இதில் வந்து ஒரு வாஷர் ராஜெட்டில் ஒரு வாஷர் இது ஒரு வாஷர் சர்க்கிள் பண்ணிக்கலாம். மெயின் ஷாஃப்ட்டு எல்லாமே கீர் பாக்ஸ் தனியாக பிரித்து கொண்டு வச்சுக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்மளே இப்போ ஃபஸ்ட்டு மாட்டணும். ஆக்சுவலாக புல்லட் ஃபுல்லாக பிரித்து இப்போ ஃபஸ்ட்டு மாட்டணும். எல்லாம் பிரித்து மாட்டிருக்கோம், ஆஃப் இன்ச் பிரித்து மாட்டிருக்கோம். ஃபுல் இன்ஜின் இது வாஷர் வரணும். யோக்கில் பேக் வாஷர் இது பேக் டபுள் கியருங்க. இது டபுள் பார்த்தீங்கன்னா சின்ன டீத் வந்து கீழே வர மாதிரி வரும், பெரிய டீத் மேலே வர மாதிரி வரும். இல்லை இப்படி வந்துடுது. இது பார்த்தீங்கன்னா மெயின் ஷாப்பில் ஒன்று வாஷரு ப்ளஸ் வந்து ஒரு ஜாம் இது கியர் பாக்ஸ், இதெல்லாம் கியர் பாக்ஸோட வேலை. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இது அப்படியே பார்த்தீங்கன்னா டாக்கு, இந்த ரெண்டு டாக்கும் லிங்க் பண்ண மாதிரி இருப்பீங்க. இதை ஃபஸ்ட்டு உள்ள வச்சுருக்கீங்க. இந்தாண்டா மூணு டாக்கோட புருவ நேராக இருக்கும். அப்படியே இந்த நேர் புருவம், இந்த புருவ நேராக மூணு டாக்கோட உட்கார வச்சுட்டுங்க. ஸ்டார் உட்கார வச்சுருக்கோம் கரெக்டாக. இல்லை இந்த 100 பாயிண்ட் கரெக்டாக வச்சுருக்கோம். இந்த லாங் மூணு காற்று கரெக்டாக உட்காந்துருக்கு. ஷேக் பண்ணி உட்கார வைக்கிறோம். உட்காந்துச்சுங்க. இந்த காற்று போட்டுங்க கரெக்டாக. காற்று உள்ளே உள்ளே போயிடுங்க. இறங்காது, ஏற வராது, இல்லை வர வெளியே வராது. காற்று போட்டுங்க. ஸ்டாப்பர் போட்டுச்சு, பின்னு போட்டாச்சு, பின்னு ஸ்டாப்பர் போட்டாச்சு. இந்த கப்பு போட்டு லாக் பண்ணிடுறோம். உள்ள ஒரு ஓரிங் வரும், ஒரு பைப்பர் வாஷ் வரும். ரோட்டில் இருக்குன்னா வந்து ஃபஸ்ட்டு போடலாம். ஃபஸ்ட்டு நோட்டு ஒரு ப்ளே பண்ணிடேன். ஃபோர்த்து வந்துச்சு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, எல்லாம் ஃபைனல் வந்துச்சுங்களா? ஃபிஃப்த்து ரேடியில் அடிக்க போகிறோம். ரெடி பண்ணி இது வந்து இதுவே நம்ம பஞ்ச் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இல்லை ரொம்ப எளிமாக அடிக்கலாம். இது டேமேஜ் ஆகாமல் அடிக்கலாம். இதுக்குன்னே நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறது. இல்லை பண்ணுறோம். பிளாஸ்டிக் கப்பு ஸ்டாப்பர் ஆயில் ஸ்டாப்பர் கப்பு உட்கார வச்சிடறோம். அப்புறம் லைட்டாக மைல்டாக பேஸ்ட்டு போட்டுங்க. ஏன்னா திட்டமாக லைட் அடிக்கும் இது பழைய கைங்க. இது கை செட்டு மாற்றியாச்சு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் கை செட்டு மாற்றும் போது நம்ம காலர் அங்கே கொடுத்துடணும், அடிச்சு கொடுத்துருவாங்க. இல்லை நம்ம நேக்க அடிக்கிற மாதிரி நம்ம கட்டையினால் அடிக்கிற மாதிரி இருக்கும், அடிச்சுக்கலாம். டூ பஞ்ச் பால் வாஷ் பண்ணி கிளிப்பு. இப்போ வந்து பால் பேரிங் கவர் பண்ணணும். இதான் பைப்பில் இருக்குது, பைப் பண்ணணும்.
இது ஒரு விஷயம் தெரிஞ்சவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க, நம்ம தெரிஞ்சு சொல்லித்தரோம். பாருங்க, சர்க்கிளிப் போட்டுட்டு இந்த கலர் வாஷை போட்டுங்க. அவுட்டர் வாஷை போட்டுட்டு ஃபஸ்ட்டு பால் பேரிங் அடிங்க. பால் பேரிங் ஃபஸ்ட்டு சர்க்கிளிப் முடிஞ்சதுங்க. ரெண்டாவது ஒரு கலர் வாஷ் முடிஞ்சதுங்க. மூணாவது பால் பேரிங் முடிஞ்சதுங்க. ஓகேங்களா? தெளிவாக பர்ஃபெக்டாக இருக்குது. இது அடிக்கிறதுனா பைப்பு செஞ்சிருக்கு, அவுட்டரில் மட்டும் தான் அடி விழும். ஓகேங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நார்மல் பேரிங். சர்க்கிளிப் போடலாம். கலர் வாஷை போட்டுருங்கள பாருங்க, பின்னிடுமா கையில் இருக்க பின்னு போட்டுங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது இந்த கட்டிங் வாஷரு, இன்ஜின் பையன் வாஷரு, அப்புறம் பீஸ் அடிச்சிடலாம். பீஸ் அடிங்க. போல்ட்டு செக் பண்ணிங்க. இந்த ஷாப்பு பின்னு கையில் இருக்க பின்னு போட்டுங்க. இந்த வாஷரை ஆஃப் பண்ணி நல்லா உட்கார வச்சுங்க. அப்படியே இன்ஜின் போல்டு கிட்டுங்க, சென்டர் கேஸ் போல்டு கிட்டுங்க. 475 ரூபாங்குது. நிறைய ஸ்டெட்டில் உடஞ்சி போச்சு. இது கட்டும்போது வெளியே வரல, செட்டாக வாங்கி வச்சுது.
நான் சென்டர் கேஸ் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிச்சுண்ணா. இது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்ட்லாம் போடுறத க்ளீன் பண்ணி வச்சுருவோம், போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருவோம். இப்போ ஆயில் பம்பு கேம் கியர்லாம் உட்கார வச்சிடலாம். ஆயில் பம்புன்னு அது போரு போர் கேஸ் கட்டினா போரு என்னடா ஏடா அது ஒன்று கேட்கணும். கேம் ஃப்ரெண்டிலுக்கு ஆயில் போட்டுடலாம். அப்படியே கேம் கியருங்க இது. இல்லை டீகம்போஸ் லிவர் இது. ஸ்ப்ரிங் நல்லா இருக்குது. தேவைப்பட்டால் ஸ்ப்ரிங் லிவர் தனியாக மாற்றிக்கலாம், கிடைக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த கிராங்க் ஷாஃப்ட்டை இந்த டபுள் புள்ளி இருக்கு பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி இந்த டபுள் புள்ளி இருக்குது இதில் பாருங்கள். இது பாருங்க, இந்த ரெண்டு புள்ளி நடுவில் சென்டர் பண்ணி அதை வைக்கணும் கிராங்க் அதுக்கும். இந்த ஒரு இந்த ப்ளே பார்த்தீங்களா, இந்த ப்ளே ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்களா, மைல்டாக பாருங்க, லைட்டாக கையில், நம்ம கையில் லோடு தெரியும் நமக்கு, கையில் வச்சா போதும் லோடு ஆச்சு. இப்போ பார்க்கணும், லைட்டாக இப்படி தள்ளுற மாதிரி வந்தால் போதும். போதும், கரெக்டாக இருக்கும். இந்த பிளேயில் அப்படியே நெட்டு பிடிச்சி நல்லா பண்ணிடணும். சில பேர் ரெண்டு டீத்து போட்டு பண்ணுவாங்க, நம்ம ஒன்று ஒன்றா போட்டு பண்ணி பழகி போச்சு. ரெண்டு வேலை ஒரு ஸ்டைல் மாதிரி இருக்கும். எடுக்கிறங்க அது இந்த புள்ளி நேராக இந்த புள்ளி செடி வச்ச போதும். இந்த பிளேயர் பாருங்கள், இந்த டீத்து இந்த பிளேயருக்கு இது வந்து மைல்டாக இருக்கும், மைல்டாக அப்படியே ஆப்போசிட்டு கையிலே ஸ்பேனர்லாம் தேவையில்ல, கையில் லோடு தெரியும் நமக்கு தெரியும். ஓகே, லோடு ஆயிடுச்சு. இப்போது தள்ளி பார்க்கணும், ஃப்ரீயாக வருதா? கரெக்டாக இருக்குது. கேம் சிம் ஒன்று ஒன்று வருங்க, நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்று ஒன்று வைக்கிறோம், கொஞ்சம் ப்ளே கொஞ்சம் குறையும். ஆனால் வண்டியில் ஒன்று ஒன்று தான் வரும். டீத்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டாக இருக்கும், பிளாட்டு உள்ளே போகணும், அவுட்ரு புருவம் வச்சு வெளியே வரணும். ஆயில் டீத்து இந்த போல் செக் பண்ணிங்க. அந்த போல் நம்ம கழுட்டில் வேணால் செக் பண்ணிடலாம், ஷாஃப்ட் போட்டுடலாம். அவ்வளோ மேனேஜ் மாட்டேன் முடிஞ்ச ஒர்க் இது. இந்த சீல் கண்டிப்பாக செக் பண்ணி மாற்றிட்டாங்க. இது இந்த ஆயில் சீல் டேமேஜாக இருக்கும், அவசியம் மாற்றிடணும். சாப்பிட்டு முனையை கொஞ்சம் பார்க்கணும், டேமேஜாக இருக்கா செக் பண்ணிடணும். சீட்டுலாம் ஒன்று வளைச்சி இழுத்துக்கலாம், இல்லை சின்ன நம்ம ஒரு ஸ்க்ரூ போட்டு லென்த் ஸ்க்ரூ போட்டு இழுத்து இழுத்துலாம். வாஸ் கொடுக்கலாமா? கடிப்பாடு ஆயில் சிம்மை காட்டிக்கலாம். இல்லை இந்த ஸ்க்ரூ வந்து நமக்கு நிறைய விஷயம் பயன்படுங்க. ஃபைபர் ஒர்க்குக்கு, மெட்டல் ஏற்றுறதுக்கு ஏகப்பட்ட விஷயம் பயன்படுங்க. ஒரு பொருள் எடுக்கணுன்னோட பயன்படுங்க.
ஆயில் சீலிங் நல்லா பண்ண. இந்த மாதிரி பின்னில் ஸ்க்ரூ போட்டுட்டு டீ தொகுத்து உட்கார வச்சுங்க. கீ கட்டுற உட்கார வச்சுங்க. எளிமையாக உட்கார வைக்கலாம், சிரமப்படாமல் உட்கார வைக்கலாம். அதை நல்லா இந்த இருக்குங்களா? இது வந்து பேடு இப்படி மாட்டினோன்னா இப்படியே மாட்டலாம், இப்படியே மாட்டலாம். இதை டென்ஷனரை. ஆனால் இது இப்படி மாட்டினீங்கன்னா இந்த பேடு ஃபிட்டிங் வந்து அழுத்துற பொசிஷன் வந்து லாஸ்ட்டு போயிடும், அது லாஸ்ட்டு போயிடும் ஏன்னா. ஆனால் இந்த புருவம் நம்மளை பார்த்து வர மாதிரி மாட்டினோன்னா கரெக்டாக சென்ட்ரு பேடு சென்ட்ரு வரும். ஓகேங்களா? சென்ட்ரு வர மாதிரி பேடு இப்படி மாட்டணும். இந்த புருவம் வந்து நம்மளை பார்த்து வர மாதிரி மாட்டணும். ஆனால் இந்த பக்கம் கிளச்சு பக்கம் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா கிளச்சு பிளேட்டு ஒன்று கிளச்சு சரிங்களா? இந்த நெட்டு நம்ம திருலாக் போட்டு லாக் பண்ணுவோம். இந்த நெட்டு திருலாக் போட்டு லாக் பண்ணிவிடுவோம். கிளச்சு செட்டிங் போட்டு அப்போ தான் நெட்டில் மேக்ஸிமம் லாக் பண்ணுவேன் நான். என் பழக்கம் அது. சரிங்க, கிளச் புஷ் ஆடுங்க. இது tappet hydraulic tappet rod length வந்து சைலன்சர் பக்கம் போடணும். ஏன்னு கேட்டால் கேம் டீத் வந்து கீழே இறங்கி இருக்கும், இந்த அளவுக்கு கீழே இறங்கி இருக்கும். இன்லெட் கேம் டீத் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைட்டாக இருக்கும். அதனால் வந்து லென்த் ராடை ரைட் சைடில் இந்த பக்கம் பண்ணணும், ஷார்ட் ராடு இந்த பக்கம் பண்ணணும். கேம் வால்டு காட்டுங்க. வால்டு டோருக்கு ரெண்டு காற்று, கேம் ஓல்டுக்கு ரெண்டு காட்டுங்க. ஒரு பக்கத்துக்கு நாலு காற்று, கேம் ஓல்டுக்கு ரெண்டு காற்று, வால்டுக்கு நாலு காற்று, செடி காற்று ரெண்டு பக்கமும். மொத்தத்தில் 8 காற்று வரும் அதில். எல்லாம் முடிச்சுட்டு இன்ஜின் ஒர்க்கு டேப்பட் டைட் பண்ணுறோம். ஹைட்ரா டேப்பட்டு நம்மகிட்ட டோர் கிடையாது, ஓரி வச்சு பண்ணிக்கலாம் சிம்பிளாக மைல்டாக. நன்றி. Prabhu vandavasi.
பின்னு தான் உருட்டு இருக்குது, இதுதான் ஃபால்ட். இது பின்னு போட்டுடலாம்.